தற்போது தமிழ் யூடியூப் சேனல்களில் பல்வேறு வகையான வீடியோக்கள் பிரபலமாக உள்ளன. அவற்றில் சில முக்கியமானவை: சமையல் மற்றும் கிராமத்து வாழ்க்கை வீடியோக்கள். கிராமத்து உணவு தயாரிப்பு மற்றும் பாரம்பரிய சமையல் முறைகளை பகிரும் வீடியோக்கள் பார்வையாளர்களை ஈர்க்கின்றன. கல்வி மற்றும் அறிவியல் சார்ந்த வீடியோக்கள். பல்வேறு பாடங்களில் கல்வி உதவிக்கான வீடியோக்கள், குறிப்பாக தேர்வுகள் மற்றும் வேலைவாய்ப்புகள் தொடர்பான தகவல்கள் அதிகமாக பார்க்கப்படுகின்றன. பொழுதுபோக்கு மற்றும் நகைச்சுவை வீடியோக்கள். நகைச்சுவை சித்திரங்கள், குறும்படங்கள் மற்றும் வெவ்வேறு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை கவர்கின்றன. தொழில்நுட்ப மற்றும் கேஜெட் விமர்சனங்கள். புதிய தொழில்நுட்ப சாதனங்கள், மொபைல்கள் மற்றும் அப்ளிகேஷன்கள் பற்றிய விமர்சனங்கள் மற்றும் அறிமுகங்கள் அதிகமாக பார்க்கப்படுகின்றன. பயண மற்றும் வலைக்காட்சிகள். தமிழ்நாட்டின் அழகான இடங்கள் மற்றும் சுற்றுலா தலங்களை பற்றி பகிரும் வீடியோக்கள் பயண ஆர்வலர்களை ஈர்க்கின்றன. சினிமா விமர்சனங்கள் மற்றும் செய்திகள். புதிய திரைப்படங்கள், நடிகர்கள் மற்றும் சினிமா உலகின் செய்திகள் பற்றிய வீடியோக்கள் ரசிகர்களை கவர்கின்றன. ஆரோக்கியம் மற்றும் உடற்பயிற்சி. ஆரோக்கியம், உடற்பயிற்சி மற்றும் உணவு பழக்கங்கள் பற்றிய வீடியோக்கள் ஆரோக்கியத்தை கவனிக்கும் பார்வையாளர்களை ஈர்க்கின்றன. இந்த வகை வீடியோக்கள் தமிழ் யூடியூப் சமூகத்தில் அதிக பார்வையாளர்களை பெற்றுள்ளன. உதாரணமாக, வில்லேஜ் ஃபுட் ஃபேக்டரி போன்ற சேனல்கள் கிராமத்து உணவு தயாரிப்பு வீடியோக்களால் பிரபலமடைந்துள்ளன. நியூஸ் பைட்ஸ். மேலும் சமீபத்தில் தமிழ் யூடியூப் சேனல் ஒன்று Rs 34 லட்சம் மதிப்பிலான கேமராவை வாங்கியதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது தமிழ் யூடியூப் சமூகத்தின் வளர்ச்சியை பிரதிபலிக்கிறது. கால்கி ஆன்லைன் குறிப்பு: யூடியூப் சமூக வழிகாட்டுதல்கள் மற்றும் காப்புரிமை விதிமுறைகளை பின்பற்றி தரமான மற்றும் அசல் உள்ளடக்கங்களை உருவாக்குவது முக்கியம்.